ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்திற்கு பிறகு தற்பொழுது நிர்வாகிகளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு 5 அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிஎம்கே மற்றும் டிவிகே இந்த இரண்டு கட்சியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த கட்சிக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு விஜய் சார் என்ன ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கரூர் துயரத்தில் இருந்து விஜய் சார் என்ன வெளிவர முடியாமல் இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. தற்பொழுது விஜய் சார் சொன்ன அந்த 5 முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது முதலாவதாக கரூர் மக்களை நேரில் சந்தித்த பிறகு மட்டுமே கட்சி நடவடிக்கைகள் தொடங்கப்படும் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாவதாக தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை விரைவில் கூட்டும் திட்டமும் உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதாக கட்சி போராட்டங்கள் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நடத்தப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நான்காவதாக எந்த விமர்சனத்துக்கும் பதிலளிக்க வேண்டாம் என்ற கட்சி நிர்வாகிகளுக்கு தலைவர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ஐந்தாவதாக பாதிக்கப்பட்ட கரூர் மக்களுக்கு தேவையான உதவிகள் வழங்க நிர்வாகிகளுக்கு தலைவர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ஸோ 2 நாட்களாகவே தொடர்ந்து முக்கியமான அறிவிப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. இதன் மூலம் கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்கள்ல விஜய் சார் கரூர் பக்கம் போறது உறுதியாக இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன அறிவிப்புகள்லாம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.